அன்புக்கினிய தமிழ் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பேரறிஞர் அண்ணா அவர்களின் சிறுகதைகளில் ரொட்டி துண்டு என்ற கதையை கேட்கவிருக்கிறோம். ராவ் பகதூர் ரங்கநாத பூபதி ஒரு ஆலை முதலாளி. அவர் வழக்கமான நாள் போல பரபரப்பா இருக்காரு. ஏன்னா கடந்த சில நாட்களாக தான் அப்படி இருக்கிறாரு. அவருக்கு நிறைய கடிதங்கள் வந்துகிட்டே இருக்கு, தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அந்த கடிதங்கள்லாம் பார்த்து பார்த்து அவர் மன வேதனை அடைஞ்சு ரொம்ப கொதிச்சு போயிருக்கிறார். ஏன்னா அந்த கடிதம் எல்லாம் தன்னுடைய மகனை பாராட்டி வந்தக்கூடிய கடிதம். இது என்னடா இது கொடுமைன்னு நினைக்கிறீங்களா? மகனை பாராட்டி தானே எழுதியிருக்கிறாங்க, அப்புறம் ஏன் அவருக்கு கோபம் வந்தது, ஏன் அவர் கொதித்து போயிருக்கிறாரு கேளுங்க. அவருடைய பையன் பேர் பாரத் பூஷணன். பாரத் பூஷணனுக்கு கடிதம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஏன் கடிதம் வந்தது கேட்போமா? முதல் கடிதம் எடுத்து படிக்கிறார். வரகுநாத பிள்ளை என்ற ஆசிரியர் எழுதுகிறார். அதாவது இவர் சிறு வயதில் பாரத் பூஷணனுக்கு ஆசிரியராக இருந்தவர். ஆலை முதலாளிக்கு மரியாதை நிமித்தமா கடிதம் எழுதி அவரோட மனைவியினுடைய நலம் எல்லாம் விசாரிச்சு அதுக்கப்புறம் நான் அப்பவே நினைச்சேன், நான் அப்பவே சொன்னேன், என் வாக்கு பலிக்காம போகாது, உங்க பையன் நிச்சயமா இந்த உலகம் போற்றக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஆளா வருவான்னு நான் அப்பவே சொன்னேன். என்னோட வாக்கு இன்னைக்கு பளிச்சிடுச்சு பாத்தீங்களா? எப்பேற்பட்ட ஒரு இலக்கியத்தை எழுதியிருக்கிறான் பாத்தீங்களா உங்கள் மகன். ரொட்டி துண்டு இன்னைக்கு பட்டி தொட்டி எங்கும், நாடு நகரம் எங்கும், உலகம் எங்கும் இதே பேச்சாதானே இருக்கு. ரொட்டி துண்டு. இப்படி ஒரு அருமையான ஒரு ஒப்பற்ற ஒரு இலக்கியம் எழுதியிருக்கிறானே, இவன் எப்பேற்பட்ட ஒரு எழுத்தாளனாக வந்துள்ளான். இவனை என்னுடைய மாணவன் என்று சொல்வதற்கு நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். இந்த 20ஆம் நூற்றாண்டினுடைய இணையில்லா புத்தகம். ஒரு பணக்கார வீட்டுல பிறந்தாலும் ஏழைகளுடைய கஷ்டத்தை உணர்ந்து ஏழைகளுடைய வலியை அவன் எந்த அளவுக்கு உணர்ந்திருந்தால் இப்படி ஒரு புத்தகத்தை படிச்சிருக்க முடியும், படைத்திருக்க முடியும். நான் எங்க போனாலும் இப்ப இன்னைக்கு பெருமையா சொல்லிக்கொள்ள முடியுது, பாரத் பூஷனுக்கு நான் தான் ஆசிரியர்னு மார்த்தட்டி சொல்லிக்கிறேன். அந்த அளவுக்கு எனக்கு பெருமையை தேடி தந்திருக்கிறான் உங்க மகன். இந்த ஏழைகளுடைய உள்ளத்தை கண்டறிந்து ஒவ்வொரு வரியும் எழுதில்ல செதுக்கி இருக்கிறான். இது வரலாற்றுல இடம் பிடிக்க வேண்டிய ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை உங்க பையன் எப்படி எழுதுனா அப்படின்னு எனக்கு தெரியல.
ஏன்னா நானே இதை பார்த்து பார்த்து ஆச்சரியப்படுறேன் ஒவ்வொரு நாளும். ஏன்னா பெரிய மேதைகளினுடைய சிந்தனைலாம் உங்க பையனுடைய நூல்ல இருக்கு. உங்க பையனுடைய நூலினுடைய விலையோ 15 ரூபாய். நானோ ஏழை, என்னால அவ்வளோ விலை கொடுத்து வாங்க முடியுமா அந்த புத்தகத்தை? அதனால எனக்கு உடனடியாக ஒரு ரொட்டி துண்டை அனுப்பி வைக்கவும் அப்படின்னு ஆசிரியர் கேட்கிறார். ஏன் கேட்கிறாருன்னா, அவர் வந்து யார் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்களாம் அந்த புத்தகத்தை. ஒவ்வொருத்தரும் பொக்கிஷமா பாதுகாத்து வச்சிருக்கிறாங்களாம் அந்த புத்தகத்தை. அதனால ஆசிரியர் வந்து மாணவனை வாழ்த்தி எழுதி தனக்கு ஒரு புத்தகம் வேணும் அப்படின்னு கேட்கிறார். இந்த கடிதத்தை படிச்ச ராவ் பகதூர் சொல்றாரு, இப்படியும் ஒரு பைத்தியம் ஊர்ல இருக்கு அப்படின்ட்டு கசக்கி குப்பை கூடையில போட்டார். போட்டுட்டு அடுத்த கடிதத்தை எடுத்து படிக்கிறார். இந்த கடிதத்தை அப்ப எடுத்து படிக்கும்போது அவர் இன்னும் வேதனையினுடைய உச்சத்துக்கு போறார். ஆலை முதலாளிக்கு எழுதுறார். யாரு? மேகநாதன் என்ற ஒரு தொழிலாளி எழுதுறார். உனது மகன் ஏழை பங்காளன் எழுதிய புத்தகத்தை நீ படித்தாயா? அதில் உள்ள ஒவ்வொரு வரியையும் நீ படிச்சு பார். அது வெறும் புத்தகம் அல்ல, அது ஒரு வெடிகுண்டு. இப்படி ஒரு நூலை உன்னை போன்ற பணக்கார வீட்டில் பிறந்த ஒரு மகன் எழுதுகிறான் என்றால் அவன் பணக்காரனின் பிள்ளை அல்ல, அவன் ஒரு ஏழை பங்காளன் அப்படின்னு வாழ்த்தி எழுதுறாரு. உனக்கு வந்து எங்கேயாவது மரியாதை இருக்கா? உனக்கு வந்து நாடு நகரம் எல்லாம் வந்து சுத்தி வரக்கூடிய செல்வத்தை வச்சிருக்கிறியே, உனக்கு மரியாதை இருக்கா? உன் மகனை பார், இன்னைக்கு நாடே கொண்டாடுது. ஒவ்வொரு பாட்டாளியும் ரொட்டி துண்டை வாங்கி படிக்கிறான். ஒவ்வொரு தொழிற்சங்கமும் ரொட்டி துண்டை இன்னைக்கு வாங்கி தன்வசம் வச்சிருக்கு. அனைவரும் படிக்கிறாங்க. இது பெரும் முதலாளிகளின் கொட்டத்தை அடக்க வந்த ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு மேகநாதன் எழுதுறார். இதை படிச்ச உடனே கந்தல் கந்தலா அந்த கடிதத்தை கிழிச்சு போட்டு அவர் முகத்தை பார்த்தா கோபம் கொப்பளிக்குது. எப்படி கொப்பளிக்குதுன்னா, மேகநாதன் மட்டும் இப்ப கையில கிடைச்சான் ஒரே திருவா அவன் கழுத்தை திருவி கொன்னுடுவார். அந்த அளவுக்கு கோபத்துல கொதிச்சு போயிருக்கிறாரு இப்ப ராவ் பகதூர். அதுக்கடுத்து இப்ப அவருக்கு அடக்க முடியாத கோபத்துல ஒரு கடிதத்தை மகனுக்கு எழுதுறாரு. அன்புள்ள மகனுக்கு ஆசீர்வாதம். முதல்ல எடுத்த உடனே எழுதுறது அன்புள்ள மகனுக்கு ஆசீர்வாதம். ஏண்டா மகனே, உன்னை நான் பெத்து வளர்த்து படிக்க வச்சு இப்படி ஒரு பேராடை எனக்கு வாங்கி கொடுக்கணும்.
படித்தவன் நீ, நல்லா நல்லா படித்தவன் ஒரு புத்தகம் எழுதணும்னு நினைக்கிறது தப்பே கிடையாது. ஒரு சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுது, திருக்குறளை பற்றி எழுது, ராமாயணத்தை பற்றி எழுது, திருவெம்பாவை பற்றி எழுது, இல்லை அரிய நூல்கள் எல்லாம் சேகரித்து இன்னைக்கு வந்து புத்தகம் படைக்கிறாங்களே அதை போலெல்லாம் சேகரி, ஓலைச்சுவடிகளை சேகரி. இதெல்லாம் விட்டுட்டு ரொட்டி துண்டு, கந்தல் துணி, கருவாட்டு கூட இப்படி இல்லாமாடா ஒரு புத்தகம் எழுதணும்? ஏண்டா நீ எனக்கு பிறந்தவன் தானே, நீ எப்படிடா இப்படிலாம் சிந்திக்க ஆரம்பிச்ச? இந்த பணம்லாம் நான் யாருக்காகடா சேர்த்து வச்சிருக்கிறேன்? எல்லார் வீட்லயும் சொல்ற வார்த்தை தானேங்க. இந்த பணம் நான் யாருக்காக சேர்த்து வைக்கிறேன்டா? உனக்கு தான்டா சேர்த்து வைக்கிறேன். எல்லா தந்தையும் சொல்லக்கூடியது தானே. அதை தான் ராவ் பகதூர் அவர்களும் அவனோட மகனுக்கு சொல்றாரு. உனக்கு ஆயா வேலை பார்த்தவளுக்கு மட்டும் 1000 ரூபாய் கூலி, உனக்கு நல்லா எழுத படிக்க வரணும்னு சொல்லிட்டு மாசம் 30 ரூபாய் சம்பளம் கொடுத்து தமிழ் பண்டிதர்லாம் வேலைக்கு வச்சேன். எதுக்குடா செஞ்சேன் இதெல்லாம்? எதுக்கு? என் மகனும் படிப்பாளியாக வேண்டும், அறிவாளியாக வேணும்னு செஞ்சேன். நான் நீ படிச்ச வரைக்கும் போதும், வந்து என் கூட சேர்ந்து ஆள வேலை பாருடான்னு சொன்னேன். செஞ்சியா நீனு? இல்ல. உங்க அம்மாவுக்கு நீ தான் செல்ல பிள்ளையாச்சே, எப்படியோ உங்க அம்மா கிட்ட அடம் பிடிச்சு BA MAன்னு படிக்க போயிட்ட. சரி, படிக்க போனதுதான் போனேன், படிச்சியே, இப்படி ஒரு புத்தகம் எழுதலாமா? இப்படி ஒரு எனக்கு அவப்பெயர் வாங்கி தரலாமா? ஒரு என்கிட்ட கூலி வாங்கின ஒரு பையன் இன்னைக்கு எழுதுறான், இது வெறும் புத்தகம் இல்ல, வெடிகுண்டுடா வெடிகுண்டுன்றான். என்கிட்ட சொல்றான் அவன், வெடிகுண்டுடான்றான். எந்த அளவுக்கு தைரியத்தை ஏற்படுத்தியிருக்கு பாரு உன் புத்தகம். இப்படியெல்லாம் எனக்கு கெட்ட பேர் நீ வாங்கி கொடுக்கிறியே, இதெல்லாம் வந்து நல்லதா? உனக்கு நல்ல மார்க்லாம் எப்படி கிடைச்சதுன்னு நினைக்கிற தம்பி? எல்லாம் என்னோட செல்வாக்க பார்த்து உனக்கு போட்ட மார்க்குடா, எல்லாம் நீ படிச்சதுக்காக வந்த மட்டும் மார்க் இல்லை. இப்படி எழுதுறாருங்க. யார் எழுதுறது? ராவ் பகதூர் ரங்கதுரை அவர்கள் எழுதுகிறார். ராவ் பகதூர் ரங்கநாத பூபதி அவர்கள் எழுதுகிறார். யாருக்கு? தன் மகன் பாரத பூஷணனுக்கு எழுதுறார். எழுதிட்டு இனிமேட்டு வழக்கமா சொல்லக்கூடிய அதே வார்த்தை தான் எல்லாரும் சொல்லக்கூடிய, என் சொத்துல உனக்கு ஒரு சல்லி பைசா கிடையாது, எல்லாத்தையும் நான் சுத்தானந்த பாரதிக்கு எழுதி வச்சுட்டு நான் எப்படியோ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடிதத்தை முடிச்சிட்டு அதை ஒரு கவர்ல போட்ட உடனே அவருக்கு ஒரு நிம்மதி வந்தது பாருங்க. ஒரு பிள்ளை பெற்ற தாய்க்கு பேரு பிரசவம் முடிஞ்ச உடனே ஒரு நிம்மதி அடைவாள்ல, அப்படி ஒரு நிம்மதி. அப்படியே அவர் வந்து ஒரு மெய் மறந்த ஒரு ஆழ்ந்த நிலையில அவர் வந்து அப்படியே சாஞ்சு உட்கார்றாரு. அந்த நேரம் பார்த்து மருது அப்படின்னு ஒரு வேலைக்காரன் வரான். கையில ஒரு கடிதத்தை எடுத்துட்டு வரான். என்னடா இது அப்படின்னு தெரியல ஏசம்மா, சின்னையா கொடுத்தனுச்சாரு உங்ககிட்ட கொடுக்க சொல்லி அப்படின்னு மருது கொடுக்குறான். சின்னையாவா? அவன் எதுக்கு கொடுத்து அனுப்புனா? சரி கொண்டா, என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
அன்புள்ள அப்பாவுக்கு தங்கள் மகன் பாரத் பூஷணன் எழுதுவது அப்படின்னு இந்த கடிதம் ஆரம்பிக்குது. இந்த கடிதம் ஆரம்பிச்சு அவர் எழுதுறாரு, என்னோட கல்லூரியில கதிர்வேலுன்னு ஒருத்தன் இருந்தான். அவன் எதை எதையோ எழுதி வச்சிருப்பான். அவனுக்கு என்ன பண கஷ்டமோ தெரியல, 10 ரூபாய்க்கு அவனோட பெட்டியை என்கிட்ட அடமானம் வச்சான். அடமானம் வச்ச பெட்டியில கத்த கத்தையா காகிதம் இருந்தது. எடுத்து படிச்சு பார்த்தேன். ரொட்டி துண்டுன்னு எதை எதையோ எழுதி வச்சிருந்தான். இதை படிச்சுக்கிட்டே இருக்கும்போது வேற ஒரு பையன் வந்தான். அவன் இதெல்லாம் பார்த்தான். பார்த்துட்டு என்ன இது அற்புதமான வரிகளா இருக்கு அப்படின்னு பார்த்தான். எங்க அப்பாவும் வந்து ப்ரெஸ் வச்சிருக்கிறாரு. நீ இந்த எழுத்துக்கள் எல்லாம் புத்தகமா போட்டினா உனக்கு உடனடியாக 1000 ரூபாய் தரேன், லாபத்துல சரிபாதி பங்கு தரேன் அப்படின்னு அந்த பையன் சொன்னான். நானும் அவன் பேச்சை கேட்டு அவன்கிட்ட கொடுத்துட்டேன். அவனும் எடுத்துட்டு போயிட்டு அவங்களுடைய போர்க்கால பிரஸ்ல இதை புத்தகமா வெளியிட்டான். இப்ப இந்த புத்தகமா வெளியிட்டதுக்கு அப்புறம் ஒரு ஏகப்பட்ட பாராட்டு மழை. நம்மளுடைய மில் தொழிலாளிகளே எத்தனை பேர் பாராட்டி எனக்கு கடிதம் எழுதியிருக்காங்க தெரியுமா? எத்தனை எழுத்தாளர்கள் என்னை பாராட்டுறாங்க தெரியுமா? ஆனா என் போராத காலம் அந்த கதிர்வேலு உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில அனுமதிச்சிருந்தாங்க. அவன் ஆஸ்பத்திரியிலே இருந்துடுவான்னு நினைச்சேன். ஆனா அப்படிலாம் எதுவும் நடக்கல. என்னன்னா கொஞ்ச நாள் ஆயிட்டு அவன் உடலெல்லாம் சரியாகி வந்தான். வந்துட்டு தன்னோட பெட்டியை கேட்டான். இதை போல தன்னுடைய எழுத்தெல்லாம் புத்தகமா வந்து அதை பார்த்தான். பார்த்தவன் சும்மா இருந்தானா? அவன் ஒரே உடும்பு பிடிக்காரனாட்டம் இருக்கான். நான் எவ்வளோ வந்து கெஞ்சி பார்த்தேன், பணிவா சொல்லி பார்த்தேன், காசு கொடுக்குறேன்னு கூட சொன்னேன். அவன் எதுக்கும் ஒத்துக்கல. இந்த புத்தகம் என்னுடையதான்றான். இன்னைக்கு இவ்வளோ பேரும் புகழும் வாங்கினதுக்கு அப்புறம் அது என்னோட புத்தகம் இல்லை, அது கதிர்வேலு எழுதின புத்தகம் தான் அப்படின்னு தெரிஞ்சா எனக்கு எவ்வளோ அவமானமா இருக்கும்பா, எனக்கு ரொம்ப அவமானமாயிடும். அதனால என்ன பண்றதுன்னே தெரியல. கோபத்துல அவனை அடிச்சிட்டேன். அடிச்சு ஒரு இடத்துல கட்டி போட்டு வச்சிருக்கிறேன். அவனை கட்டி போட்டு அவனை வச்சு சோறு போடுறதுக்கே தினம் 10 ரூபாய் செலவாகுது. நான் என்ன பண்றதுன்னே புரியல. நீங்க உடனே இங்க புறப்பட்டு வந்து இந்த நிலைமையை கொஞ்சம் சரி பண்ணுங்க. உங்களுடைய நண்பர் வேற டாக்டர் தாமுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு பிரபலமான மருத்துவர். அவர்கிட்ட எப்படியாவது சொல்லி இவனை ஒரு பைத்தியக்காரன்னு ஒரு சர்டிபிகேட் வாங்கிடுங்க, நம்ம ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில சேர்த்துருவோம், எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்றான். இது மட்டும் இல்லை, இந்த கதிர்வேலு ஏற்கனவே வந்து எதை எதையோ பேசிட்டு இருப்பான், உளறிட்டு இருப்பான். அதனால இங்க காலேஜில் இருக்கிற பேராசிரியர்களும் மாணவர்கள் அவனை லூசுன்னுவாங்க, கெராக்குன்னுவாங்க, செமின்னுவாங்க, இப்படிலாம் சொல்லுவாங்க. அதனால நீங்க வந்து அவனுக்கு எப்படியாவது ஒரு பைத்தியக்கார பட்டம் வாங்கி கொடுத்துருங்க. நான் தான் இந்த புத்தகம் எழுதுனதாவே இருக்கட்டும், இந்த புத்தகத்துக்கு வேற 10,000 ரூபாய் வேற எனக்கு லாபமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எனக்கு புதுயுக எழுத்தாளர் சங்கத்துல விருந்து வேற இருக்கு. அது இல்லாம பாரிஸ்ல நடக்கக்கூடிய உலக எழுத்தாளர்கள் மாநாட்டுக்கு என்னை வர சொல்லியிருக்கிறாங்க. எல்லாம் அவங்க செலவாம். இப்படி ஒரு பேரும் புகழும் எனக்கு கிடைக்க போகுது. ஆனா இந்த கதிர்வேலு பையன் எல்லாத்தையும் கெடுத்துருவான் போல இருக்கு. அதனால உடனடியாக புறப்பட்டு வந்து என்னுடைய நிலைமையை சரி செய்யவும்னு சொல்லிட்டு இந்த மகன் வந்து பாரத் பூஷணன் ஒரு கடிதத்தை எழுதுறான். இந்த கடிதத்தை படிச்ச உடனே அந்த ஆலை முதலாளி ராவ் பகதூர் ரங்கநாத பூபதிக்கு சந்தோஷம் தாங்கல. சுப்புத்தாயி சுப்புத்தாயி சுப்புத்தாயின்னு மனைவி கூப்பிடுறாரு. அவரு 1000 தாமரை மொட்டுக்கள் வந்து ஒரே நேரத்துல மலர்ந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு முக மலர்ச்சி. துப்பாக்கிக்கு பிறந்தது பீரங்கி ஆகாமல் என்னவாக இருக்கும் அப்படின்னு வேற சொல்றாரு. இங்க பாருங்க, தன்னோட பிள்ளை ஒரு ஏழைய, ஒரு வறுமையில இருக்கிறவன, ஒரு பகுத்தறிவாளிய, ஒரு பாட்டாளிகளினுடைய தோழனுடையத திருடிட்டான், ஏழையினுடைய உழைப்பை உறிஞ்சிட்டான், அவன் நம்ம போலவே தான் இருக்கிறான். தந்தை என்ன நினைக்கிறார் பாருங்க. நான் எப்படி ஏழைகளினுடைய உழைப்பை உறிஞ்சுகிறேனோ எனது மகனும் அதை போலதான் இருக்கிறான். ஏழைகளினுடைய உழைப்பை அவன் உறிஞ்சிட்டான், உறிஞ்சி குடிக்கிறான், அதனால எனக்கு அளவு கடந்த சந்தோஷம் அப்படின்னு ஒரு தந்தை நினைக்கிறாரு. தந்தையினுடைய நினைப்பு பாருங்க எப்படி இருக்கிறாருன்ட்டு. முதலாளி வர்க்கத்தினுடைய நினைப்பு எப்படி இருக்கிறது. 1950களிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலாளிகள் உலகம் எப்படி இருக்கிறது, அவர்கள் சிந்தனை எப்படி இருக்கிறது என்பதை இந்த ரொட்டி துண்டு என்ற கதையின் வாயிலாக இந்த உலகிற்கு எடுத்து கூறியிருக்கிறார். அனைவரும் கேட்டு பயன்பெறுங்கள். சமத்துவத்தை வளர்ப்போம், சகோதரத்துவத்துடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.